ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது ப்ரோமோ மற்றும் மூன்றாவது ப்ரோமோ அதோடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ப்ரோமோல இன்னைக்கும் ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவுக்கு ஒரு ரோஸ்ட் விழுகுது. என்ன கதை, என்ன காரணத்துக்காக ரோஸ்ட் விழுகுது? சார் பயங்கரமா வறுத்தெடுக்கிறீங்க போல் இருக்கு. ஐயோ ஐயோ, இப்படி ஒரு வறுத்தெடுக்கல இந்த ஒரு 7 சீசன்ல நாங்கள் பார்த்ததே இல்லை சார். அதுவும் சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஆளை எனக்கு என்ன பண்றேனே தெரிலங்க, எனக்கு என்ன சொல்றேனே தெரிலங்க உங்ககிட்ட. பயங்கர சார். இதே இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருக்கணும், பசங்க யாராவது இருந்திருக்கணும், முத்துக்குமரன், தீபக் இந்த மாதிரி யாராவது இருந்திருக்கணும். கிழிச்சு கேப்பே நட்டிருக்க மாட்டீங்க. போன வாரம் வந்து என்னென்ன பேசுனீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுக்கு. இனிமேல் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணீங்க, இனிமேல் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம், இந்த இது மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. வந்து என்ன பண்றேனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு போயிருவீங்க, அவ்வளோதானே. கேவலமா இருக்கு சார் உங்களுடைய ஹோஸ்டிங்கு. விஜய் டிவி இது எதுவும் கேட்க மாட்டாங்க போல் இருக்கு. இதை யார் முடிவு பண்றதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்ற முடிவு யார் பண்றதுன்னு தெரியல. சௌந்தர்யா வந்த உடனே ஓகேங்க, என்ன பண்றேனே தெரிலங்க, என்ன பண்றேனே பேச தெரிலங்க. ஓ, இந்நேரம் அவங்க யாராவது இருந்திருக்கணும், பயங்கரமா இருந்திருக்கும். தர்சி கேட்ட, இல்லை சார் நான் யதார்த்தமாக சொன்னேன், உங்க அப்பா வீடு கிடையாது அப்படின்றது யதார்த்தமாக சொன்னேன் சார், அதை பதார்த்தம். எல்லாருமே வந்து ஜென்ரலாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான். அப்படி பார்த்தா இவங்க என்னென்ன வார்த்தை பேசுகிறாங்க, சௌந்தர்யாவிலிருந்து எல்லாருமே என்னென்ன வார்த்தை பேசுகிறாங்க, என்னென்ன மாடுலேஷனில் பேசுகிறாங்க, எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது. இது பேசுனா வெளியே எப்படிமா போகும், ஓ மற்றதெல்லாம் எப்படி வெளியே போகுன்றது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. சரி சார், ஓகே, நம்பிட்டோம் சார், நாங்கள் நம்பிட்டோம். இது ரெண்டாவது ப்ரோமோ. என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கு, அப்படி ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. சரி போய் தொலைங்க, என்ன பண்றேன்னு உங்களுக்கும் தெரியல எங்களுக்கும் தெரியல. பார்த்தா மூணாவது ப்ரோமோ ரவா லட்டு சண்டை. பால் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, பால் எடுத்து இது பண்ண மாட்டாங்க. பால் சாதம் செஞ்சு சாப்பிட்டவங்கள இன்னைக்கும் ரோஸ்ட் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? பால் எடுத்து அவங்க வந்து அந்த அந்த கான்வர்சேஷன் வருது. பால் கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டாங்க, அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ரவா லட்டு இவங்களுக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் இருக்கும் அப்படிங்கிறார். ரவா லட்டு. ஸோ தர்சிகா, ஏன் தர்சிகா டார்கெட்டு? சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் டார்கெட் பண்ணிட்டாங்க. இது வருஷ காலங்காலமாக இருக்க பேட்டர்ன் தானே. இந்த வாரம் சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் ரோஸ்ட் பண்ற மாதிரி ரோஸ்ட் பண்ண காரணம் என்னன்றதை நேத்தே நம்ம பேசிட்டோம். அது டிஞ்ச் பண்ற மாதிரி டச் பண்ற காரணம்ன்றதை பேசிட்டோம். அவங்களுக்கு எதிராக பேசின ஆட்களுக்கு ஒரு அடி ஒடிக்கணும் இல்லையா, கரெக்டா? இதே இது முத்துக்குமரனார் தான், முத்துக்குமரனை மட்டும் ஒரு வாரம் வச்சு அடிச்சுட்டு விட்டுறது, ஆப்போசிட் பேசவே மாட்டாங்க. பட் ஜாக்லின் சௌந்தர்யாவை பேசுறா இருந்தால் ரெண்டு சைடும் அடிச்சு பேலன்ஸ் பண்ணணும். நீதி நேர்மை நியாயமா இருக்கணும் இல்லையா? அட போங்கய்யா.
அப்படி ஒன்று போகுது ரெண்டு சைடும். என்னத்தை பண்ணுறது, என்னத்தை இது பண்ணுறது? ஸோ ரெண்டாவது ப்ரோமோவில் தர்சிகாக்கு ரோஸ்ட்டு, ரவா லட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. சார் இவன் ஒன்றும் ரொம்ப நல்லவங்களாம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. திருப்பி சொல்கிறேன், இந்த கோவா கேங்க்கு ஒரு ஆப் அடிச்சு விட்ட மாதிரி இந்த கிரிஞ்சு கண்டென்ட்டுக்கு ஒரு ஆப் அடிச்சு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாருடைய பொது இதாக இருக்குது, ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டு ப்ரோமோலையும் இன்றைக்கி வரப்போகிற கண்டென்ட்டு வெளியாயிருச்சு. இதுக்கு நடுவில் வித்தியாசமாக ஏதாவது இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வேறு ஏதாவது கண்டென்ட்டுகள் வந்தால் அது என்ன மாதிரியான கண்டென்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.